என்ன நினைக்கிறாங்கன்னா இறைவன் தான் நம்மளை படைச்சாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த வேதங்களையும் இறைவன் நம்மளை படைச்சதா சொல்லப்படலை. இந்த உலகத்துல யார் பிறந்தாலும் அது அவத்தைகளை கடந்து தான் வரும். ஏன்னா அவத்தை என்பது பாடம். அந்த பாடம் எதற்குனா பக்குவம் வர்றதுக்காக. நம்மளுடைய இந்திய ஜோதிடம் அப்படிங்கிறது நட்சத்திர அடிப்படையில் இருக்கு. வெளிநாட்டு ஜோதிடம்ங்கிறது பருவகால அடிப்படை, சூரிய மண்டலத்தை அடிப்படையாக கொண்டது. இப்போ எனக்கு வந்து நீங்க சந்திச்சிட்டீங்க அப்படின்னா ஸ்மூத்தா போகும்னு நான் சொன்னேன்னா நான் வந்து எனக்கு ஜோசியம் புரியலன்னு அர்த்தம். உங்க லைஃப் உங்க லைஃப் தான். நான் பார்க்குறேன், இந்த மாதிரி நடக்கும்னு சொல்றேன், அப்ப நடந்தே தீரும். போன ஜென்மத்தில் செஞ்ச கதை, இந்த ஜென்மத்தில் செஞ்ச கதை, போன ஜென்மத்தில் நம்ம மனுஷனாவே இருந்திருப்போன்ற நம்பிக்கையில அவங்க சொல்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கிறோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த ஜாதகமும் கிரகங்களும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கிரகங்கள் மூலமாக வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு ஜோதிடம் மூலமாக என்ன தீர்வுகள் இருக்குது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக ராஜநாடி ஜோதிடர் கா. பார்த்திபன் அவர்களை இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு இன்வைட் பண்ணியிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
லைஃப்பில் நிறைய பிரச்சனைகளை டே டு டே சந்திச்சுட்டே இருக்கோம். அதில் குறிப்பிட்ட சில நபர்கள்ங்கிறத தாண்டி பல நபர்களுக்கு லைஃப் ஃபுல்லாக கஷ்டமாக இருக்குது சார். ஒரே ஆமாம்.
பல நபர்கள் எல்லாருக்கும் ஓகேங்களா. இதுக்கு காரணம் நீங்கள் ஆரம்பிக்கிறப்ப சொன்னீங்க, இதுக்கு காரணம் கிரகங்கள் இல்லை. கிரகங்கள் வந்து இதை கண்டுபிடிக்க உதவுது.
ம்
ஏன்னா ஜோசியத்தில் ரெண்டு வேறு பார்வைகள் இருக்கு. ஒன்று வந்து கிரகங்கள் தான் எல்லாத்தையும் செய்யுது. அதனால தான் வந்து இப்போ சனி இப்போ பிரச்சனை, செவ்வாய் பிரச்சனைனா போய் செவ்வாயவே ஒரு கிரகமாக நினச்சி, சனியவே ஒரு கடவுளாக நினச்சி இவங்க போய் அதுதான் நம்மளை ஏதோ ஆக்டிவேட் பண்ணுது அப்படின்ற மாதிரி. அது இல்லை. இப்போ என்னன்னா 8ஆம் நம்பர் 8ஆம் மாதம் பிறந்திருக்கிறோம் ஆகஸ்ட்டு அப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் பிறந்தவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஆகஸ்ட் காரணம் இல்லை, இல்லைங்களா? 8ங்கிறதோ ஆகஸ்ட்டோ காரணம் இல்லை, மக்கள் நம்புறாங்க. அப்போ 8ல் பிறந்தா, ஆகஸ்ட்டில் பிறந்தா, இப்போ இல்லைன்னா 9ஆவது மாதம் பிறந்தா, 10வது மாதம் பிறந்தான்னு சொல்லி ஒவ்வொருத்த இது என்னன்னா ஒரு காலத்தினுடைய டெம்போ. இந்த குறிப்பிட்ட காலத்தில் பிறந்தவங்களுக்கு இது நடக்குதுன்றதுனால அந்த காலத்துக்கு என்ன குறியீடோ அந்த குறியீடு தான் அதுக்கு காரணம்னு நம்புறாங்க. அப்போ ரிவர்ஸாகவே புரிஞ்சுக்கிறாங்க மக்கள். இப்போ காலத்துக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அந்த காலத்தை நம்ம வந்து வேற குறியீடுகளால் புரிஞ்சுக்கிறோம். அதில் ஒரு குறியீடு தான் அந்த கிரகங்கள், கட்டத்தில் கூடிய கிரகங்கள். அப்போ கட்டத்தில் இந்தந்த கட்டத்தில் இந்தந்த கிரகங்கள் இருக்குன்னா இது ஒரு குறியீடு, அவ்வளோதானே தவிர இந்த கிரகங்கள் வந்து அது அதோட வேலையை பார்க்குது. நம்ம அதை வச்சு என்ன செஞ்சுக்கிறோம்னா அது ஒரு டைம் மிஷின் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறோம். அது வந்து நம்ம மோட்டர் போட்டு சுற்றுறது கூட அதை இயற்கையாகவே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதை நம்ம பயன்படுத்தி என்ன செஞ்சுக்கிறோம் அப்படின்னா இந்த காலத்தை புரிஞ்சுட்டு வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறோம். மக்கள் என்ன நினைக்கிறாங்க அதுதான் நம்மளை செய்யுதுங்கிறாங்க. இப்போ அது இல்லை. ஆனால் வந்து மக்கள் எல்லாருக்குமே துன்பம் இருக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது நம்மளுடைய படைப்பே வந்து துன்பத்துக்கானது தான். இது நிறைய பேர் வேற வேற மாதிரி நம்பினாலும் கூட இது படைப்பினுடைய சாராம்சத்தை மதங்கள் என்ன சொல்லுது, மார்க்கங்கள் என்ன சொல்லுது, இல்லைன்னா நம்மளுடைய இந்த வேதங்களோ உபநிடதங்களோ இந்த நிபநிதங்களோ எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா மக்கள் நம்புறதுக்கு ஆப்போசிட்டா சொல்லுது, அல்லது அது சொல்றதுக்கு ஆப்போசிட்டா மக்கள் நம்புறாங்க. அப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா இறைவன் தான் நம்மளை படைச்சாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. எந்த வேதங்களையும் இறைவன் நம்மளை படைச்சதா சொல்லப்படலை. இந்த 4 வர்ணங்களாக படைச்சாரு அப்படி இப்படின்றதெல்லாம் நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு கதையா சொல்லப்பட்டதே தவிர இறைவன் மனிதர்களை படைக்கவே இல்லை, ஆன்மாக்களை படைக்கவே இல்லைன்னு சொல்லி வேதங்கள் ஆழமா சொல்லுது. அப்ப பதியும் அனாதி பசுவும் அனாதின்னு சொல்லுது. அப்ப இறைவன் மற்றும் ஆன்மாக்கள் எல்லாமே அனாதியா இருந்துச்சு. அனாதினா என்னதுன்னா இல்லவே இல்லை, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை.
ம்
என்ன சொல்றாங்கன்னா இப்ப ஆற்றல் அழிவின்மை கோட்பாடுன்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா? அப்ப ஆற்றல் அழிவின்மை கோட்பாடு ஆற்றலோ ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படின்றத நம்ம ஒரு 100 வருஷத்துக்கு முன்னால் இருக்கோம். அப்படியே போய் வள்ளலாருடைய உரைநடை உபதேசத்தை பகுதி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆன்மா சிற்றணு வடிவினன், ஆன்மாவை ஆக்கவோ அழிக்கவோ படாதுன்னு எழுதி வச்சுக்கிறார். அப்போ அனாதியிலிருந்தே இருக்கிறோம் நம்ம. அப்போ நம்மளுக்கு ஏன் அந்த கஷ்டம் அப்படின்னா அதனுடைய டீட்டெயிலை புரிஞ்சுக்கிட்டா தான் இதெல்லாம் ஏன் தெரியும். அப்போ இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாழ்க்கை என்பது நமது உள்ள இருக்கக்கூடிய அந்த கான்சியஸுக்கான பரீட்சை, பக்குவப்படணுங்கிறாங்க. இப்போ ஆற்றலாக அழிக்கவும் முடியாது, ஆக்கவும் முடியாதுங்கிறப்ப இந்த ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக மாறணும்னா ஏதாச்சும் ஒரு ப்ராசஸ் செய்யணும். அப்போ இறைவன் அப்படிங்கிறவங்க நீங்கள் எப்படி நம்புறீங்களோ தெரியல, ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படி ஒருத்தர் ஒரு ஆள் இருக்கிறாரு, அந்த ஆள் வந்து நம்ம கேட்டோடனே செஞ்சு வைப்பாருன்னு நினைக்கிறாங்க. இல்லைன்னா அந்த ஆள் வந்து நம்ம கேட்காமே சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறாங்க. அப்படி எதுவுமே அவரும் செய்யலை, அப்படி ஆளும் கிடையாது. இது வந்து ஒரு டிசைன் அப்படிங்கிறாங்க. இந்த டிசைன் வந்து இயற்கையின் நியதிப்படி தான் நடக்க விடும். அப்போ உங்களுக்கு பேசிக்காக ஒரு புரிதலுக்காக நான் சொல்கிறதா இருந்தால், நம்ம இப்போ பிக் பேங் தியரின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இவ்வளோ பெரிய உலகம் இருக்கு இல்லைங்களா, இந்த இவ்வளோ பெரிய உலகம், இந்த ஏரியா எவ்வளோ மாசாக இருக்குது, நம்ம பூமியே எவ்வளோ பெருசாக இருக்குது, சென்னையே எவ்வளோ பெருசாக இருக்குது. ஒரு லேண்டு வாங்க போய் ஒரு ஸ்கொயர் ஃபீட் பார்க்க ஆரம்பிக்கிறப்ப சென்னை எவ்வளோ பெரிய ஊருன்னு நமக்கு தெரியும், தமிழ்நாடு எவ்வளோ பெருசு, இந்தியா எவ்வளோ பெருசு. இப்போ இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பூமி எந்த இடத்துல இருந்து வந்துச்சு கேள்வி இருக்கு இல்லைங்களா. இப்போ பிக் பேங் தியரி வரணும்னா அங்கே ஏதாச்சும் ஒரு மாஸ் இருக்கும், அப்படி இல்லாட்டினா டைம்னு ஒன்று இருக்கணும், இல்லைன்னா ஸ்பேஸ் இருக்கணும், வெளி இருக்கணும். அப்போ வெளி ஆற்றல், பொருண்மை இருக்கணும். இது மூணுமே வந்து காலத்துக்குள்ளே தான் வருது. அப்போ பிக் பேங் தியரிங்கிறப்ப இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறப்ப எம்டியில் இது எந்த இடத்துல இருந்து வெடிச்சுன்ற கேள்வி இன்னும் அறிவியலாளர்களுக்கு ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா இது உருவாச்சுன்னு சொல்கிறாங்க, எப்படி உருவாச்சு, எதுலேருந்து உருவாச்சு? இப்போ இவ்வளோ பெரிய பிரபஞ்சம், இவ்வளோ பெரிய ஆற்றல், இவ்வளோ பெரிய அண்டங்கள் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா. அப்போ இந்த கேள்விகள் எல்லாம் விடை தேடி போகும்பொழுது ஒரு பக்கமாக ஆன்மீகவாளர்கள் இதுக்கு முடிவே கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் அறிவியலாளர்கள் கண்டுபிடிச்சு போயிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சொல்றது ஒன்று தான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆன்மீகவாதிகள் வந்து இது வந்து காலமுக்கு முன்னால வந்தது. காலம் அப்படிங்கிறதா வந்து அனாதியான பொருளை, அனாதின்றதை நான் சொல்லக்கூடிய வார்த்தையை அப்படியே சொல்றேன். ஆன்மீகவாதிகள் என்ன சொல்லிக்கிறாங்களோ அதை அப்படியே சொல்றேன், அனாதி அப்படின்னு. அனாதினா அது ஆக்கப்படலை, அது இருக்கு, அது ஆல்ரெடி அங்கே இருக்கு, இது எங்கேயுமே உருவாக்கப்படலை. உருவாக்கப்படலை அப்படின்ற வார்த்தை வரும்போது இந்த காலம் ஒன்று தேவைப்படுது. இப்போ காலமே இல்லாத போது அது இருக்கு. என்னென்ன இருக்குன்னு சொல்றாங்க ஆன்மீகவாதிகள் அப்படின்னா, பதி, பசு, பாசம்னு சொல்றாங்க. இப்போ மூணுமே அனாதியானது. இப்போ மூணுமே அனாதியானதுங்கிறப்ப அதை அழிக்க முடியாது இல்லைங்களா. அனாதினா அழிக்க முடியாது. ஆற்றல் எப்படி ஒரு ஆற்றல் ஒன்னொரு ஆற்றலாக மாறுமோ அது மாதிரி அழிக்க முடியாதுங்கிறாங்க. அப்போ அனாதி அப்படிங்கிறது இறைவன் அனாதி, நம்மளும் அனாதி. நம்மன்னா நான் இல்லை, நான் எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சோல் நம்புறாங்க ஒரு கான்சியஸ், அது அனாதி. அந்த அனாதியான பொருள்கள் ரெண்டும் ஒன்னாவே இருக்கு. யாரு மாதிரி? இறைவன் மாதிரியே அதுவும் இருக்கு. அது என்னன்றது எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியாது. அவங்க சொன்னதை நான் அப்படியே சொல்றேன். இப்போ ரெண்டும் ஒன்றா இருக்கு. இதை இந்த ரெண்டுல ஆன்மா அப்படிங்கிறது வந்து ஒரு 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 என்னன்னா ஒரு பிரச்சனையில் இருக்குங்கிறாங்க. அது என்ன மாதிரி பிரச்சனை அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு ஒரு காசு பிரச்சனை இருக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை இருக்கலாம். அது எனக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை, எனக்கு அந்த துன்பம் வந்தால் தான் தெரியும். அப்போ அது மாதிரி ஆன்மாக்களுக்கு ஒரு ஒரு அவஸ்தை இருக்குன்னு சொல்றாங்க. அவஸ்தை பேரு ஆணவம்னு சொல்றாங்க. அந்த ஆணவம்ன்ற மீன்ஸ் ஆணவம்னா ஆணவமா இருக்கான் அப்படின்றது இல்லை. அந்த ஆணவத்துக்கு நிறைய டீட்டெயில் வச்சுக்கிறாங்க. அந்த ஆணவம் என்பது ஆன்மாக்களுக்கு அவஸ்தையா இருக்குது. அந்த ஆன்மா இருக்கிறதுனால தான் அந்த ஆணவம் இருக்கிறதுனால ஆன்மா இருக்கு. ஒருவேளை அது இல்லாமல் போயிடுச்சுன்னா இந்த ஆன்மா என்ன ஆயிரும், டிஸ்ட்ராய் ஆயிரும். டிஸ்ட்ராய் ஆயிரும்னா அது கன்வெர்ட் ஆகி வேற ஒரு ஆற்றலாக மாறிடுங்கிறாங்க. அப்போ இதை மாற்றுவதற்காக இயற்கையாக இந்த ஆணவ மலம் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா, அதை நீக்குவதற்காக மாயை அப்படிங்கிற ஒன்று இயற்கையிலே படைக்கப்பட்டது. இப்போ மாயை படைக்கப்படும் போது முதல் சிருஷ்டின்னு சொல்றாங்க. அப்போ மாயை படைக்கப்படும் பொழுது உங்களுக்கு ஒரு ப்ராசஸ் நடக்குது. உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் ஒரு ப்ராசஸ் நடக்குது. நம்மனா நம்ம இல்லை, ஏதோ நம்ம முன்னால் இருந்தது ப்ராசஸ் நடக்குது. இந்த ப்ராசஸ் வந்து கண்மத்தை தோற்றுவிக்குது. கண்மம்ங்கிறது வந்து வினை. அப்போ வள்ளுவர் என்ன சொல்றாரு, இருள் சேர் இருவினையும்னு சொல்றாரு. நம்ம என்ன நினைக்கிறோம்னா பாவம் செய்யாம இருந்தா வினை சேராதுன்னு நினைக்கிறோம். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா இருள் சேர் இருவினையுமே. அப்ப புண்ணியம் செஞ்சாலும் அது என்ன ஆகும்னா வினையா தான் மாறும், இருளை சேர்க்கும். அப்ப நம்ம ஒருத்தனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாலும் நம்ம இருளில் தான் மாட்டிக்க போறோம். காரணம் என்ன, இதனுடைய கண்டினியூட்டி ஆரம்பிக்கும். எனக்கு ஒரு வினை வந்துருச்சு, நான் நல்லவனா மாறிட்டேன்றப்ப அது ஒரு வினை, கெட்டவனா மாறிட்டேன்னா அதுக்கு ஒரு ரோல். அப்ப நான் ஒண்ணுமே ரோல் இல்லாமல் இருக்கிறதா நம்மளுடைய ஆன்மாவனுடைய ஐடில். இந்த ஐடில்ல இருந்து நம்ம மேலேயோ கீழேயோ இருக்கிறோம். அப்ப இந்த மேலேயோ கீழேயோ இருந்ததை சரி பண்றதுக்காக இயற்கை வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு ப்ராசஸ் கொடுக்குது. அப்போ கண்மம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கண்மம்னு ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வினைன்னு ஒன்று வந்துச்சுன்னா நம்ம திருப்பி திருப்பி அதுக்கான பிறந்துகிட்டே வரோம். ஏன் பிறக்கிறோம்னா நம்ம பக்குவப்படணும். பக்குவம் ஏன் படணும்? இறைவனே என்ன செய்யலாம், இவங்களுடைய கோட்பாட்டுப்படி இறைவனே வந்து இப்படி கையை காமிச்சாருன்னா பக்குவம் வந்துடும். அப்படி வர வைக்க முடியாது. அவங்களாவே பக்குவப்படணும், அவங்களாவே அடிபடணுன்றப்ப இந்த ஜென்மங்கள் இந்த வாழ்க்கைகள் எல்லாமே நம்மளுக்குள்ள அந்த ஆன்மான்னு ஒன்று சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்து ஐடியல் பொசிஷன் வர்றதுக்காக நம்மளே வந்து நம்மளுடைய வாழ்க்கையை திருப்பி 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 வாழ்ந்து பக்குவப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, அப்போ இந்த உடம்பை படைத்தது யார் அப்படின்னா இந்த உடம்புக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் இல்லை, நம்ம வாழ்க்கைக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் இல்லை. நம்ம வந்து இறைவன் ஒரு அமைப்பு இருக்கிறதுனால அதை நோக்கி நம்ம பாடுறோம், கேட்குறோம், வேண்டுறோமே தவிர அவர் நம்மளுடைய ரோல் எதையுமே செய்யறதில்லை. அதுலேயும் சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இறைவன் வந்து என்ன செய்யறாருன்னா, நீங்கள் எழுதின மார்க் பரீட்சைக்கு மார்க் போடுறாரு. இப்போ மார்க் இறைவனுடையது இல்லை, மார்க் என்னுடையது. அவர் போடக்கூடிய சுச்சுவேஷன் போடுறதும் வந்து அது இயற்கையான ஒன்று. அப்போ நம்மளே தப்பு பண்ணுறோம், நம்மளே மறுபடியும் பிறக்கிறோம், நம்மளே வாழ்கிறோம், நம்மளே புண்ணியம் செய்கிறோம், அதுக்காக இன்னொரு பிறக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிவுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நம்ம வந்து தொடு அறிவுலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா வந்து சுவை அறிவு வந்து மொத்தம் 6 அறிவு வரைக்கும் வந்துட்டோம். ஒவ்வொரு அறிவுலையும் முழுமை அடைஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பிரிவுக்கு போவோம்னு சொல்லி பரிணாம கோட்பாடு சொல்லுது. நம்மளோட இங்கே ஆன்மீகத்தில் அதான் சொல்கிறாங்க. இப்போ பரிணாம வளர்ச்சி கோட்பாடு படி நம்ம 6வது அறிவுக்கு வந்திருக்கிறோம். ஒருவேளை இதில் நம்ம வந்து இன்னுமே முட்டாள்தனமாக அதில் பக்குவப்படாமல் இருந்தால் திருப்பி நம்ம ரிவர்ஸ் எங்கே வேணாலும் போய் மாட்டிக்கலாங்கிறாங்க. அப்போ இப்படியே பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு வரும்போது இந்த துன்பங்கள் எல்லாமே எதற்காக இருக்குன்னு சொல்லி ஆன்மீகம் சொல்லுதுன்னா, நம்ம இங்கே ஏதோ ஆற்றலை மாற்றி கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய ஆன்மா அப்படிங்கக்கூடிய ஆற்றல் அது வந்து சிற்று அணு வடிவினன்னு சொல்கிறாங்க. அது வந்து மாறிக்கிட்டு இருக்கு, ப்ராசஸில் இருக்குது. இந்த ப்ராசஸுக்கு ஏதோ ஒரு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து தப்புக்கு நடக்குதா நல்லதுக்கு நடக்குதான்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஆற்றலை மாற்றுவதற்கான ஒரு பெரிய ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்ட் தப்பே கிடையாது. நான் அதை கடந்தால் தானே போக முடியும். அப்போ மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இதே துன்பம் அப்படிங்கிறாங்க, இதை விட அவத்தை வந்து நம்ம இல்லாமல் இருக்கிறதாங்கிறாங்க. அப்போ இந்த ப்ராசஸ் எல்லாமே இதுலேருந்து நம்ம மாறுவதற்காக இயற்கை கொடுத்த ஏதோ ஒரு விஷயம். அப்போ நம்ம காரணம் இல்லாமல் வாழ்கிறோம். இப்போ நம்ம எதுக்கு பிறக்கிறோம்? இப்போ நீங்கள் ஒருவேளை ஆன்மீகம் இல்லாத கடவுள் மறுப்பு கொள்கைகள் வந்துருவோமே, அப்போ நம்ம எதுக்கு இந்த இடத்துல பிறக்கப்பட்டிருக்கோம், பிறக்கிறோன்ற கேள்விக்கு எங்கேயுமே விடை இல்லை.
விடை இல்லை.
இவ்வளோ பெரிய பிரபஞ்சம் எதற்காக உருவானது? உருவாகி இங்கே என்னத்தை செய்யுது இல்லைங்களா? நீங்களும் நானும் வீடியோ எடுக்கிறதுக்காக பிறந்தோம் இல்லை, வேற ஏதோ ஒரு விஷயத்துக்காக பிறந்திருக்கோம். அது நம்மளுக்கு தெரியாமல் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு நாளைக்கு என்ன நடக்குன்றதுக்கான விடையும் எங்கேயுமே கிடைக்கல. அப்போ இது ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் சொல்லி வச்ச மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஏன் மனிதர்கள் இப்படியே வாழ்றாங்க? ஏன் ட்ரெஸ் மாட்டிக்கிறோம்? ஏன் இந்த ஒரு பெண்ணை பார்த்தா ஆண் ஆசை வருது? ஏன் வந்து பொருள்கள் மீது இச்சை வருது? நம்மளுக்கு எல்லாம் தெரியுது. காசு தான் எல்லாத்துக்கும் துன்பத்துக்கு காரணம். ஒருத்த மேலே பொறாம போட்டால் நம்ம நல்லா இருக்க முடியாது. உலகம் அப்படியே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு தெரியாது. நம்மளால என்ன செய்ய முடியல, அது மாதிரி இருக்க முடியல. நம்மளுக்கு திருப்பி ஆட்டோமேட்டிக்காக உள்ளேருந்து வருது. இதெல்லாம் வந்து இயற்கையாகவே நம்மளுக்கு டிசைன் ஆயிருக்கு. நம்ம இப்படி இருந்தால் தான் பக்குவப்படுவோம். அப்போ இப்போ படக்கூடிய துன்பங்கள் மனிதர்கள் மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் யார் பிறந்தாலும் அது அவத்தைகளை கடந்து தான் வரும். ஏன்னா அவத்தை என்பது பாடம். அந்த பாடம் எதற்குன்னா பக்குவம் வர்றதுக்காக. ஆன்மீகவாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பக்குவம் உங்களுக்கு அதாவே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு நான் தினமும் சரக்கு அடிக்கிறேன். எனக்கு வந்து சரக்குங்கிறது எனக்குள்ள ஒரு ஆழமான பதிவு. இந்த சரக்கை நான் கடந்து வர வேண்டும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மனசை கட்டுப்படுத்திட்டு தியானம் பண்ணுவாங்க, அப்படியே மனசை அப்படியே கட்டுப்படுத்துறதுலாம் கிடையாது. இந்த மனசை கடந்து வருது தத்துவ நிக்கிரகங்கள் செய்தல்னு சொல்றாங்க. நிக்கிரகம்னா அதை அழுக்கிறது இல்லை, அதை புரிஞ்சுக்கிட்டு கடக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ஸ்மோக் பண்ணுறீங்க, இல்லைன்னா சரக்கு அடிக்கிறீங்க, அதை வந்து யாரோ ஒருத்தவங்க மிரட்டி உங்களை இல்லைன்னா மருந்து கொடுத்து நிறுத்தி வச்சுக்கிறீங்க. அந்த பக்கமாக சரக்கு கடைக்கு பக்கமாக போகிறப்ப நம்மளுக்கு பார்வையில் அந்த பக்கம் போச்சுனாலே எங்கள் மேட்டர் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். பக்குவம் இல்லை, பக்குவம் கட்டுப்படுத்து. ஆனால் வந்து நீங்கள் யதார்த்தமாக அந்த பக்கம் கடந்து போகிற அளவுக்கு நீங்கள் பக்குவப்பட்டீங்கன்னா என்ன ஆகும்? நீங்கள் அங்கே படுத்திருந்தா கூட வராது. அப்போ இது மாதிரி எல்லா இன்பங்களையும் பக்குவப்பட்டு கடக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு பயிற்சின்னு சொல்கிறாங்க. இதை ஆன்மீகவாதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதனுடைய துன்பங்களை முன்கூட்டியே சொல்கிறாங்க. இப்படி போனால் அந்த பக்கம் போகாத, ஒரு வடிவேல் படத்தில் சொல்ல அந்த பக்கம் போகாத, மூக்கில் வச்சுன்னா ஆன்மீகவாதிகள் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு இந்த பக்கம் போகாத அப்படிங்கிறாங்க. நம்ம போய் அடி வாங்கி வரலாம். இல்லை அப்படின்னா புத்தி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் முன்னாலேயே கொஞ்சம் என்ன செய்யலாம், அந்த ட்ராக்கை மாற்றி போகலாம், அவ்வளோதானே தவிர. ஆனால் விதிப்படி தான் மாற முடியும். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல துன்பங்கள் யாருக்கு வருது? இதை கிரகங்கள் செய்தாங்கன்னா கிரகங்கள் ஒன்றும் செய்யலை, ஒன்றும் செய்யலை. துன்பங்கள் நமக்கு அனாதி இயற்கை. இது நடந்து தான் ஆகணும், அதை கடந்து தான் ஆகணும். இது எதற்காக உருவாக்கப்பட்டதுன்னா, நம்மளுக்குன்னு ஒரு ஐடியாலஜி இருக்குல்ல, நம்மளுடைய ஆன்மா ஆரம்ப காலத்துலன்னு சொல்றாங்க, ஆதின்னு சொல்றாங்க. அங்கிருந்தே நம்ம வந்து இப்படி தான் வரணும்னு டிசைன். அப்போ நம்ம எங்கே போய் முடியுவோன்றதும் டிசைன். அப்போ இதெல்லாம் பக்குவப்பட்டு வரணுன்றது ஒரு டிசைன். இதில் வந்து என்னன்னா, இது ரோல் பண்ணுது இல்லைங்களா இயற்கை. ஒரு விதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. ஒரு கல்லை தூக்கி போட்டால் இதுக்கு கீழே வருது, கல்லை தூக்கி போடுறோம் அது எதுக்கு கீழே வருது அப்படின்னா அதுக்குள்ள விதி இருக்குது. அது வந்து புவியீர்ப்பு விசை, எவ்வளோ வேகத்தில் வரணும், எவ்வளோ வெயிட்டில் இருந்தால் அந்த பொருள் இங்கே வரும், எவ்வளோ தூரம் மேலே போகுன்றது எல்லாமே ஒரு டிசைன். அப்போ இதே மாதிரி இன்னொரு கல்லை தூக்கி போட்டாலும் அதே தான் நடக்க போகுது இல்லைங்களா.
ஓகே, ஆன்மீக அடிப்படையில் இந்த துன்பங்களுக்கெல்லாம் காரணம் இதுதான் அப்படின்ட்டு ஒரு நல்ல விளக்கம் கொடுத்தீங்க. ஆனால் அப்படியே ஜோதிடம் பக்கம் வந்தோம் அப்படின்னாக்கா, சில கிரக நிலைகள் இப்படி டிராவல் பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் கொடுக்குது அப்படிங்கிறோம்.
ஆமாம்,
அப்போது உங்களை பக்குவப்படுத்துறதுக்காக இந்த இயற்கை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதுல இந்த கிரக நிலைகள் இப்படி ஒரு விஷயத்தை கொடுக்குது அப்படின்னு எடுத்துக்கணுமா?
இல்லை கிரக நிலைகள் கொடுக்கல, இங்கே அதே தான் நினைக்கிறேன். கிரக நிலைகள் கொடுக்கல, நம்மளுடைய லைஃப் இப்படி போயிட்டு இருக்கோ இல்லைன்னா இப்படி போகும் அப்படிங்கிறது டிசைன். மெடிக்கல் காலேஜுக்கு போறோம்னா நம்ம அங்கே போய் நீட்டுக்கு மெடிக்கலை பற்றி படித்து மெடிக்கலுக்கான எக்ஸாம் எழுதுவோன்றதான விதி. அங்கே போய் இன்ஜினியரிங் பற்றி எழுத போகிறதில்ல. அப்போ நான் இப்படி ஒரு பிறப்பு பிறந்திருக்கேன், நான் இந்த இடத்துல பிறந்திருக்கேன் அப்படின்னா என்னுடைய வாழ்க்கை இதை தான் போகும்போது நான் இதை அனுபவிச்சு தான் பக்குவப்பட போகிறேன் அப்படிங்கிறது விதி. அப்போ ஜோசியம் அதை வச்சு என்ன செய்யறோம்னா, இந்த கிரகங்கள் இப்படி இருக்கும்போது பிறந்தவங்க எல்லாமே இது மாதிரி ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறார்கள். எனவே
அவங்களோட டிராவல் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும் நம்மளால.
இதுக்கு முன்னால் இருக்கவங்க பெற்றிருக்காங்க. இதுவும் வந்து நான் கண்ணை மூடிட்டுலாம் தியானம் பண்ணி சொல்லலை. அப்ப இந்தந்த கிரகங்கள் இங்கங்க இருக்கு, இந்தந்த கிரகங்கள் இதை பார்க்குது. இதே மாதிரியே போன வருஷம் ஒருத்தருடைய ஜாதகம் பார்த்தேன், 20 வருஷத்துக்கு முன்னால ஒருத்தர் பிறந்திருக்காரு, அவர் வாழ்க்கை இப்படி தான் இருக்கு. 250 வருஷத்துக்கு முன்னால ஒருத்தர் பிறந்திருந்தார், அவருடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கிறப்ப அப்ப இதே கிரகங்கள் இங்கங்க இருந்து இதை பார்க்கும்பொழுது இவருக்கும் இது போல நடக்கும். அப்ப இது போல நடக்கும்னா 200 வருஷத்துக்கு முன்னால் நடந்தவருக்கு நடக்கணும்னு அவசியம் இல்லை. அவருடைய கால சூழல்கள் வேற, இப்ப இருக்க கால சூழல்கள் வேற. அப்ப அவர் இருக்கிறப்ப ஐடிங்கிற ஃபீல்டு இருந்திருக்காரு, இப்போ வந்து IT field இருக்கு. அப்ப அவர் அந்த மட்டத்தில் என்ன வேலை பார்த்தாரு, என்னென்ன கிரகங்கள் இணைஞ்சிருந்துச்சு, இந்த இடத்துல இருக்கும்போது என்னென்ன வேலை வர, என்னென்ன கிரகங்கள் இணைஞ்சிருக்குன்றத பார்த்து இவருடைய லைஃப் இப்படி இருக்கும், இவருடைய லைஃப் இப்படி இருக்கும்னு என்ன பண்றோம்னா ஒரு அனுமானம் பண்றோம். அப்போ இது எல்லாமே வந்து என்னன்னா ஒரு கால்குலேஷன் தான். ஏற்கனவே இருக்கக்கூடிய டேட்டாவை கையில் வச்சுக்கிட்டு இந்தந்த கிரகங்கள் இருக்கும்போது நடக்குது அப்படின்ற கிரகங்கள் இங்கே செய்யலை. என்ன செய்யுதுன்னா நம்ம வந்து ஒரு கால்குலேஷன் இந்த கிரகங்கள் பயன்படுது. ஒரே சிங்கா இருக்கு. இந்த காலம் என்பது ஒரு சிங்கா இருக்கிறதுனால இந்த கிரகங்களை வச்சு பார்க்குறப்ப ஈஸியாக புரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
கிரகங்களை வச்சு கால்குலேட் பண்ணுறப்ப எனக்கு வாழ்க்கையில் இந்த மாதிரி துன்பங்களும் வேதனைகளுமாவே இருக்குது அப்படிங்கிறப்போ, ஜோதிட அடிப்படையில் இந்த கிரகங்களை வச்சு கால்குலேட் பண்ணி இந்த துன்பங்கள் இன்னும் எவ்வளோ நாள் இருக்கும், அடுத்தது எப்படி நீ ட்ராவல் பண்ணுவ அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியுது இல்லையா?
கண்டிப்பா. ஏன்னா நம்ம தான் சொல்றோம் இல்லையா, இது வந்து நம்ம பேசிக்கா பழைய டேட்டா வச்சு தான் எடுத்துருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது ஒருத்தருக்கு என்ன ஆச்சு, அவர் இதுக்கு முன்னால வாழ்ந்தவருக்கு என்ன ஆச்சு, அவர் எத்தனை நாள் துன்பத்தை அனுபவிச்சார், அவர் எந்த காலத்துல அந்த துன்பம் அவரை விடுபட்டு போச்சு, இல்லைன்னா அந்த துன்பம் எப்போ அதிகமாச்சுன்றது நடக்கக்கூடிய கிரக நிலைகளை வச்சு அவருக்கு ஒரு டியூன் பண்ணி எடுத்திருப்போம் இல்லைங்களா. அதே லாஜிக் இங்க அப்ளை பண்ணி, சார் உங்களுக்கு அவர் மாதிரியே உங்களுக்கும் இருக்கு, அவர் மாதிரியே உங்களுக்கு பிரச்சனையும் இருந்துச்சு, அவருடைய லைஃப் மாதிரியே உங்களுக்கும் போயிருக்குது, அவருடைய லைஃப்ல இது மாதிரி தான் நடந்துச்சு, உங்களுடைய லைஃப்ல இதே மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் சொல்ல தேவையில்லை. நம்ம வந்து என்ன பண்றோம்னா இந்த மனசுக்குள்ள பேசி மைண்ட் வாய்ஸா பேசி பார்த்துட்டு, சார் உங்களுக்கு அடுத்த வருஷம் ஒரு 8வது மாசம் வரைக்கும் இதே மாதிரி துன்பங்கள் இருந்து தான் தீரும், இதை யாருனாலையும் மாற்ற முடியாது, 8வது மாசத்துக்கு மேல இப்படி இப்படி விஷயங்கள். அப்ப என்னன்னா இதுல கிரகங்கள் இருக்கிறப்ப இப்படி ஒரு நபரை அவர் சந்திச்சிருப்பார், அதே மாதிரி நீங்களும் ஒரு நபரை சந்திப்பீங்க, எல்லாமே ஒரு சொன்ன மாதிரியே நடக்குது. அப்போ திருப்பி அதே மாதிரி வரும் அப்படின்றப்ப அவருக்கு சொல்லும் பொழுது அதே நபர் வரணும், அதே ஆள் வரணும், அதே இடத்துல வரணும்னு அவசியம் இல்லை. இவர் ஒரு புது புது தியரி எங்களுக்கு. அப்போ இவரோட லைஃப்பை நாங்கள் என்ன செய்வோம்னா மானிட்டர் பண்ணுவோம். அப்போ இவர் வந்து சொல்லுவார், சார் நீங்கள் சொன்னீங்க 8வது மாதம் சொன்னீங்க, ஆனால் 8வது மாதம் வரல, 11வது மாதம் தான் வந்துச்சு, அப்போ இதில் என்ன மாறி இருக்கு அப்படின்றத நாங்கள் மனசில் ஏற்றுக்கோம். ஆனால் நடக்கும் ஒரு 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 டாலரன்ஸில் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா கிரக நிலைகளை வந்து நான் கால்குலேட் பண்ணலை, நான் வந்து ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்து புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா பஞ்சாங்கங்கிறது வந்து வாக்கிய ஆரம்பிச்சிச்சு, திருக்கணிதம் வந்து இப்போ எபிமெரிஸ் போயிட்டு இருக்கு. பஞ்சாங்கங்கள் மாறுது. நாங்கள் வந்து ஒருத்தர் கொடுக்கக்கூடிய கால்குலேஷனை எடுத்து வச்சுக்கிட்டு பிளானட்டரி பொசிஷன் எழுதுறோம். ஒருவேளை பழைய கணிதங்கள்லாம் அவங்க வேற பஞ்சாங்கத்தில் எழுதிருக்கலாம், இல்லைன்னா வேற கணிதங்கள் எடுத்துருக்கலாம். இப்போ போடக்கூடிய கணிதங்கள் அங்கே போகாமல் இருக்கலாம். அப்போ என்னன்னா இது மாதிரி கால்குலேஷன் சின்ன சின்னது. அப்போ டாலரன்ஸ்.
டிஃப்ரென்சஸ் இருக்கும்.
அப்போ 3 மாதம் 2 மாதம் நிறைய பேர் என்ன சொன்னா தேதியெல்லாம் எழுதி கொடுப்பேன், கல்யாணத்துக்கு தேதியெல்லாம் எழுதி கொடுப்பேன்றலாம் ஹம்பக் அதெல்லாம் அப்படிலாம் சாத்தியம் இல்லை. ஒரு டாலரன்ஸ். ஏன்னா கிரக நிலைகளுக்குள்ள வந்து உங்களுக்கு வேரியேஷன் இருக்கு. இன்னொரு விஷயம், நம்மளுடைய இந்திய ஜோதிடம் அப்படிங்கிறது நட்சத்திர அடிப்படையில் இருக்கு. வெளிநாட்டு ஜோதிடம்ங்கிறது பருவகால அடிப்படை, சூரிய மண்டலத்தை அடிப்படையாக கொண்டது. நம்மளுடைய சிஸ்டமே வந்து வெளிநாட்டுல இருந்து தான் கிரக நிலைகளோட கடன் வாங்கி எழுதுறோம். இதுக்குள்ள அயனாம்சம்னு ஒன்று பிரிக்கிறோம். அயனாம்சத்துல நியூ கோம்பு இருக்கு, கோம்பு இருக்கு, கேபி இருக்கு, இது மாதிரி லாகிரி அயனாம்சம்னு சொல்லிட்டு நிறைய அயனாம்சங்கள் இருக்கு. ஒவ்வொரு கணக்குலையும் ஒவ்வொரு டிகிரிகள் 6.5 டிகிரி 3/4 டிகிரி மாறும். இப்போ எல்லாமே தோராயமாகத்தான் நான் சொல்றோம். அப்போ இந்த கிரக நிலைகள் இருந்துச்சு, இந்த இடத்துக்கு போச்சு, இவருக்கு இப்படி மாறுச்சு, உங்களுக்கு இப்படி மாறும். அப்போ இந்த மாதிரி மாறும்பொழுது என்ன மாதிரி நடக்கும், நான் அடுத்து என்ன தொழிலுக்கு போவேன், என்னுடைய பிரச்சனை வேற மாதிரி எப்படி கன்வெர்ட் ஆகும், எனக்கு கல்யாணமே நடக்கலையே. நேற்று ஒருத்தர் ஃபோன் பண்றாரு, எங்கள் ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைங்கிறாரு. நான் என்ன சொல்றேன்னா, சார் ரொம்ப சிக்கலான இடத்துல வந்து நிற்கிறீங்க, இதுக்கு ஜோசியத்தை பார்க்காதீங்க சார், டாக்டரை பாருங்க, என்ன நடக்கும்னு சொல்லுங்க சார். சார் என்ன சொல்றது, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து சார் ஒய்ஃப் இறந்துட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்போ என்னன்னா இதை வந்து அனுமானிக்க முடியுது, நாளைக்கு இறந்துருவாங்கன்றதை நம்மளால சொல்ல முடியறது இல்லை. அது சொல்றதுக்கான பெருமைக்காக வேணா நான் சொல்லாமே தவிர, ஏன்னா நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிட்டு போயிடலாம், நான் இதை 100 பேருக்கு சொல்லித்தரணும் இல்லைங்களா, அவங்க எப்படின்னு கேட்பாங்க. அப்போ இப்படி இருந்தால் இப்படி நடக்கும், அப்போ அனுமானிக்கலாம். அப்போ குரு மேலே ராகு போகிறப்போ ஒரு துர்சம்பவம் நடக்கும் அப்படிங்கிறப்ப இது ஏன் அனுமானிக்கிறேன்னா, இதே மாதிரி நான் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஜாதகங்கள் பார்க்கும்பொழுது அவங்க வீட்டில் இது மாதிரி துர்சம்பவம் நடந்திருக்கு. அப்போ இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு கிரகங்கள். அப்போ என்னன்னா நீங்க சொல்றது இப்போ மக்கள் புரிஞ்சுக்கிறது, கிரகங்கள் தான் இதை செய்யுதுன்ற அவங்க நம்புறதுனால தான் கிரகங்களை திருப்பி திருப்பி போய் நோண்டுறாங்க. இது கிரகங்கள் செய்யலை, வாழ்க்கை அது பாட்டுக்கு நடந்துகிட்டு இருக்குது. நம்ம கிரகங்களை வைத்து இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி ஒரு துன்பங்களும் வேதனைகளையும் கண்டினியூவாக சந்திச்சுக்கிட்டே இருக்கேன் சார் நான். அப்படிங்கிறப்போ கிரகங்கள் இதை பண்ணலை, ஆனால் இந்த கிரகங்கள் இருக்கிற இடத்துல நான் இப்படி ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னா என்ன மாதிரியான அமைப்பில் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன்னு எடுத்துக்கலாம்.
ஓ, நான் சொல்றது அதே தான். இன்னும் 5 வருஷத்துக்கு உங்களுக்கு போராட்டம் இருக்குது அப்படின்னா 5 வருஷத்துக்கு உங்களுக்கு போராட்டம் இருந்தே தீரும். அப்போ இது எப்படி மெயின்டைன் பண்ணுறது, இல்லைன்னா எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்னா அதுக்கு விதி தான். அது உங்களுடைய வாழ்க்கை விதி, அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஒருத்தருக்கு ஒரு நோய் இருக்குது, அந்த நோயை கொண்டு வந்து என்கிட்ட காட்டுறாருன்னா அந்த நோய்க்கு நான் என்ன செய்ய முடியும்? ஒருத்தருக்கு திருமணமே ஆகலை, இல்லைன்னா திருமணமாகி அவங்க ஒய்ஃப் கோச்சிட்டு போயிட்டாங்க, உங்களுக்கு உங்கள் ஒய்ஃப் வரமாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற கேள்வி தான். இப்போ என்னன்னா நான் ரீடர் தானே. அப்போ நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய வாழ்க்கை இப்படி போகும், அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா எந்திரிச்சு வந்துருவீங்கன்னு நான் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்க முடியும் இல்லைங்களா? ஒரு 5 வருஷம் கழிச்சோ 7 வருஷம் கழிச்சோ நீங்கள் கண்டிப்பாக எந்திரிச்சு வந்துருவீங்க, இதுல இருந்து மீண்டு வந்துருவீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, கொஞ்சம் அவமானங்கள் வரும், ஆனால் கடந்து வந்துருவீங்கன்னு நான் என்னால் நம்பிக்கை சொல்ல முடியும். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஸ்மூத்தாலாம் போகாது. இப்போ எனக்கு வந்து நீங்கள் சந்திச்சிட்டீங்க அப்படின்னா ஸ்மூத்தாக போகும்னு நான் சொன்னேன்னா நான் வந்து எனக்கு ஜோசியம் புரியலன்னு அர்த்தம். உங்கள் லைஃப் உங்கள் லைஃப் தான். நான் பார்க்குறேன், இந்த மாதிரி நடக்கும்னு சொல்கிறேன், அப்போ நடந்தே தீரும். இது வந்து இத்தனை வருஷம் நடக்கும்னா அத்தனை வருஷம் நடக்கும், அதுக்கிடையில நீங்கள் மீண்டு வர முடியாது. அப்போ என்ன தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழி இருக்குதா? ஏற்றுக்கிட்டா வலி குறையுமானா ஏற்றுக்கிட்டாலும் எப்படி வலி குறையும்? ஊசி குத்துறாங்கன்னா அம்மையா ஏற்றுக்கிட்டோம்னா வலிக்காம வலிக்கத்தான் செய்யும். அதான வாழ்க்கை. நம்ம இப்போ ஜோசியத்தில் என்ன சொல்றோம்னா எத்தனை நாள் வலிக்கும்னு வரைக்கும் தான் சொல்ல முடியுமே தவிர வலியை குறைச்சிக்கிறதுக்கு வழிகள் எதுவுமே கிடையாது. அப்போ பெயின் இருக்கவே தான் செய்யும், பெயினோட தான் வாழணும். உங்கள் விதி இருந்துச்சுன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சார் நெகட்டிவாக சொல்கிறீங்க, உங்கள் வாழ்க்கை தானே சொல்கிறேன், நான் எப்படி நெகட்டிவ்? அப்போ அப்படின்னு நீங்கள் வேறு பக்கத்து வீட்டு ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க, நான் நல்லா பாசிட்டிவாக சொல்கிறேன்னு சொல்ல வேண்டியதான். அப்போ நான் சொல்கிறது ரீட் பண்ணுறேனே தவிர அதில் எப்படி இருக்கும், ஏன்னா உங்கள் வாழ்க்கை எதற்காக இப்படி வந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நிறைய பேர் அதை கர்மா அது இதுன்னு சொல்லிட்டு போடலாம். அதுதான் நான் தான் சொல்றேன், இது வந்து பன்னெடுங்காலமாக வரணும், நம்ம கோடிக்கணக்கான ஆண்டுகள். மாணிக்கவாசகர் என்ன சொல்றாருன்னா, புல்லாய் பூண்டாய் புழுவாய் மரங்களாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் தேவர்களாய் மனிதர்களாய் வல்ல அசுரர்களாய்ன்னு சொல்லி இவ்வளோ பிறப்பு 84 லட்சம் யோனிகள்லையும் நம்ம வந்து இது வந்து என்னன்னா, நீங்க ஆன்மானா ஒரு ஆளுன்னு நினைக்காதீங்க, ஒரு ஆற்றல் அவ்வளவுதான். இது வந்து ஒரு கான்சியஸ், இது வந்து திருப்பி திருப்பி அது அது அதோட ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம செத்ததுக்கு அப்புறம் இந்த உடம்புக்குலேருந்து என்ன வெளியே போகுது அப்படின்ற கேள்வி இருக்குது. அப்போ இந்த உடம்பு அப்படியே தானே இருக்குது, அப்போ உள்ளேருந்து என்ன வெளியே போகுது அப்படின்றது யாரும் கண்டுபிடிக்க முடியல. திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு சிலர் முழிக்கிறாங்க, அவங்க எப்படி முழிக்கிறாங்கன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அப்போ இதுக்குள்ள ஏதோ ஒரு கான்சியஸ் ஏதோ ஒன்று இருக்கு, ஒரு ஆற்றல்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு பேரு. அந்த ஆற்றல் வந்து தொடர்ந்து தன்னை தகவமைச்சுக்கிட்டே வருது, டியூன் பண்ணிக்கிட்டே வருது. அது என்ன சொல்றாங்கன்னா, மாற்றல் அழிவின்மாகாம மாறிக்கிட்டே வருது. அந்த மாறுதலுக்கான ஒரு ஆற்றல் தான் நான். ஆற்றல் இப்போ டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு, இந்த உடம்புனால அந்த உடம்பு வச்சு இயங்குது, இது டிஸ்ட்ராய் ஆயிடுச்சு, அந்த ஆற்றல் வேற எங்கேயாச்சும் போய் வேற மாறி இயங்கிக்கிட்டு இருக்கும், அவ்வளோதானே தவிர இது வந்து அவங்க நினைக்கிற மாதிரி போன ஜென்மத்தில் செஞ்ச கதை, இந்த ஜென்மத்தில் செஞ்ச கதை, போன ஜென்மத்தில் நம்ம மனுஷனாவே இருந்திருப்போன்ற நம்பிக்கையில அவங்க சொல்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம என்னவா வேணாலும் இருந்திருக்கலாம். இங்க இது ஏன் நடக்குதுன்றது தெரியாது, ஆனா நடக்குன்றது தெரியறதுனால நம்ம நடக்கிறதுக்காக சொல்றோம். ஏன்னா போன ஜென்ம கதைகள் அப்படிங்கிறது இவங்க புத்தகத்தை படிச்சு தான் பேசுறாங்க. புத்தகங்கள் வேற, நம்ம வேற ஊர்லயே வேற நாட்டிலேயே பிறந்திருந்தோம் இதை நம்பாம, சரிங்களா? பௌத்த மதத்தில் பிறந்தோம்னா நம்பியிருக்க மாட்டோம். நம்ம வேற வேற மார்க்கத்தில் பிறந்தா நம்பியிருக்க மாட்டோம். நம்ம இந்த ஊர்ல பிறந்ததுனால இந்த ஊர் கதைகள் நம்மளை நம்ப வைக்கிறதே தவிர ரியாலிட்டி அது இல்லை. ஆனா ஏதோ இதுக்கு பின்னால ஏதோ ஒரு ரூல் இருக்கு. நம்ம ஒரு ரூலுக்குள்ள ஒரு ஆகம விதின்னு சொல்றது வந்து விதியை தான் ஆகமம்னு சொல்றாங்க, தர்மம்னு சொல்றாங்க. இந்த தர்மத்துக்குள்ளதான் நம்ம மட்டும் இல்லைங்க, எறும்பு ஈ காக்கா பன்னி வரைக்கும் எல்லாமே டிசைன்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த டிசைன் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு உதவுது. ஏன்னா ரொம்ப வருஷமா மனிதன் ஏன் இப்படி கஷ்டப்படுறான், ஏன் மனிதன் பேசுறான், ஏன் வாழ்க்கையில உளறான் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு முன்னால் இருந்தவங்க உட்காந்து நோட் பண்ணிக்கிறாங்க. அதனுடைய நீட்சி தான் வந்து தத்துவங்கள், ஒவ்வொரு கொள்கைகள், இதெல்லாம் பிரியறதெல்லாம் காரணம் தான். அப்போ ஒருத்தன் வந்து இப்படி புரிஞ்சுக்கிறான், ஒருத்தன் இப்படி புரிஞ்சுக்கிறான். எப்படி பார்த்தாலும் இந்த வாழ்க்கை இன்னுமே கண்டுபிடிக்கப்படாத ஒரு புதிராக தான் இருக்குது. அப்போ ஜோசியத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அது கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, வாழ்க்கை இப்படி தான் போக போகுது, இது எதனால வந்துச்சுன்றது தெரியல, ஆனால் இப்படி தான் போக போகுதுன்றதை கண்டுபிடிச்சு சொல்றோம். அப்போ ஜோசியம் என்பது கிரகங்களை வச்சு இப்படி போகும்னு சொல்றோம். மாற்றுவதற்கோ புரிஞ்சுக்கிட்டாங்க கூட வலி குறையிறதுக்கோ வாய்ப்பு இல்லை. ஏன்னா எனக்கு அடித்தாலும் எனக்கும் பெயின் வரத்தானே செய்யும். அப்போ என்னுடைய விதி எப்படியோ அது மாதிரி நடக்குது, உங்களுடைய விதி எப்படியோ அது மாதிரி நடக்குதுன்றதான் சொல்கிறோமே தவிர இங்கே வந்து மாறுவதற்கான எந்த ரூட்டும் கிடையாது. கிரகங்கள் அதை செய்யலை.
ஓகே, இந்த விதிகள் தாண்டி இந்தந்த அமைப்புகள் இருக்கிறப்ப இப்படி தான் இவங்க ட்ராவல் பண்ணி போவாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? நம்ம அதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இப்போ என் வாழ்க்கையில் கண்டினியூவாக துன்பம், வேதனை, கவலை இதே தான் இருக்குது.
இது டே ஃபர்ஸ்ட்லேருந்து நான் பிறந்ததுலேருந்தே இது என் கூட தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு ஒரு செக்டார். இன்னொன்று, நான் நல்லா தான் இருந்தேன், இப்போ திடீர்னு எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள். இப்போது நான் எதை வச்சு இதை புரிஞ்சுக்கலாம்? இது வந்து என்னோட மிஸ்டேக்கா, நான் நடந்துக்கிட்ட முறைகளில் பிரச்சனையாக இருக்கா, என்னோட உழைப்பில் பிரச்சனையாக இருக்கா, இல்லை நான் என்னோட அணுகுமுறையில் பிரச்சனையாக இருக்கா, என்னோட வாழ்வியல் சூழ்நிலை பிரச்சனையாக இருக்கா, இல்லை இதெல்லாம் தாண்டி நான் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டாலும் இந்த மாதிரி கிரகநிலை அமைப்புகள் இருக்கிறப்ப இது ஒன்று இப்படி தாண்டா கிராஸ் பண்ணி போகும் அப்படின்னு அப்போ பொதுவாக நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.